முன்னாள் அமைச்சர் ப. கண்ணன் அவர்களின் மகன் விக்னேஷ் கண்ணன் தொகுதி அலுவலகத்தில் நேற்று இரவு மர்ம நபர்கள் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராஜ்பவன் தொகுதி தேர்தலை சார்ந்த சில முக்கிய ஆவணங்களும் குறிப்புகளும் காணாமல் போனதாக அலுவலக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக பெரியகடை காவல் நிலையத்தில் முறையான புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. விக்னேஷ் கண்ணனின் ஆதரவாளர்கள் இதுபோன்ற சம்பவங்கள் அவரது பாதுகாப்புக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றதாகவும் புதுச்சேரி காவல்துறை உடனடியாக விக்னேஷ் கண்ணனின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்திற்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சிதான் காரணம் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.